அஸ்ஸலாமு அலைக்கும் my friends, எங்கடா போயிட்டுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் வந்துட்டோம். நடந்து வந்துட்டுருக்கோம். எங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இல்லை, வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. அதில் பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு இருந்தாங்களா, அவங்கள கூட்டிட்டு அப்படியே வந்துட்டேன். நானும் பாப்பாவும் வந்திருக்கோம், நடந்து போயிட்டுருக்கோம். video ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய விஷயம் இருக்குது, அப்போ தான் தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வந்ததும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்போம். ரொம்ப வெயிலாக இருக்குது இல்லையா, தாகமாக இருந்துச்சு. ஏன்னா மாசா ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி எதனா அந்த பாப்பா வந்து மில்க் ஷேக் மாதிரிலாம் குடிப்பாள். அதெல்லாம் இருக்கான்னு பார்த்தா அதெல்லாம் இல்லவே இல்லை. சரி 10 ரூபா, 10 ரூபான்னு நினைக்கிறேன். 2 பாட்டில் வந்து இதாக இருந்துச்சு. சரி வாங்கி தாகத்துக்கு வந்து குடிச்சிட்டேன். தண்ணி இருக்குதான், இருந்தாலும் ஜில்லுன்னு குடிக்கணும் போல இருந்துச்சா, அதனால் பாப்பாவை நானும் வாங்கி குடிச்சிட்டு நர்சரிக்கு தான் வந்து போகிறோம். வந்துட்டோம். நான் நடந்தே வந்துட்டேன், டெம்போலாம் போகல, பக்கத்துலேயே இருக்கனால நடந்து வந்துட்டேன். வீட்டுக்கு என்ன செடி வாங்கலாம் சொல்லிட்டு எதனா வேறு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பொதுவாக வந்து பண்ணலான்ட்டு. இப்போ இதை அப்படியே பார்ப்போம், என்னென்ன ரேட் சொல்கிறாங்கன்னே தெரில. ஆனால் வந்து நான் எடுத்த செடியெலாம் வந்து விலை அதிகமாக சொன்னாங்க. எனக்கு அப்படியே இதுவாகிடுச்சு, என்னடா இவ்வளோ ரேட்டாக இருக்குது, 10 ரூபா 20 ரூபாலாம் சின்ன சின்ன செடியெலாம் கொடுப்பாங்களா, அந்த காலம் போல் அதுன்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் நடந்து போய் பார்க்கலாம்.
பாதாம் செடி இதுவா?
இந்த பக்கம், இந்த பக்கம்.
பெருசா இருக்குது. இது சின்னதா இருக்கா? ஒன்னு எடுத்து கொடுங்க. வேற என்ன செடி வந்து இந்த ஆலமரம்லாம் இருக்கா? இருக்கா? அதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. நான் அங்க வெளியில தான் வைக்க போறேன். சின்னதா கண்ணு மாதிரி கூட கொடுங்க.
சின்னதா வேணுமா?
சின்னதா
சரி.
அங்க போய் ஆலமரம் அப்புறம் என்ன செடி? வேற என்னக்கா நிழல் கொடுக்கும்? நிழல் கொடுக்குற மாதிரி என்ன செடி சொல்லுங்க, நல்லா பெருசா வளர்ற மாதிரி. ஆலமரம், பாதாம் மரம். ஓ, அந்த இதுவா இலை? அது கூட கொடுங்க. எல்லாம் கொஞ்சம் கையில எடுத்து போறதுக்கு.
இந்த சைஸ் போதுமா?
ஆ
வேற
ஆ இந்த மாதிரி கொடுங்க. வேற அது மாதிரி பாதாம் சின்னதுமா?
பாதாம்.
வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி இப்போ இது இந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டே வந்து ஒரு 2 செடியும் எடுத்துக்கிட்டேன் நான். எந்த செடின்னு தெரியல, எல்லாமே விலை அதிகமாக ஒரு 50 ரூபா 100 ரூபான்றாங்க. எது எடுத்தாலும் 100 ரூபா 50 ரூபான்றாங்க. இதெல்லாம் வந்து மரமாக வளர்றது இல்லையா, அதனால் விலை அதிகமாக சொல்கிறாங்களா என்னான்னு தெரியல, எனக்கு சரியாக தெரியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். எதனா தெரிஞ்சிச்சுன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். செடியெலாம் வாங்குற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வாங்கலாமா, இவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்கிட்டு போகலாம்.
பாருங்க, அந்த பையனை வச்சு பாருங்க, எடுத்துன்னு போகிற மாதிரி.
இப்போ எப்படி பள்ளம் நோண்டி வைக்கிறது?
இந்த தரையில் வைக்க போறீங்களா?
ரோட்ல எங்கேயாச்சும் வைப்போம். பொது
பொது இடத்துல வைக்க போறீங்களா? எங்க இப்போ மண்ணு தரையா சிமெண்ட் தரையா இல்லை தார் ரோடா?
மண்ணுல தான், மண்ணுல தான்
நீ அதே திட்டமான சைஸில் பள்ளம் நோண்டிக்கோ, வச்சு அப்படியே மண்ணை மூடு.
வச்சிடலாமா? சரி, இன்னும் ஒரு செடி கொடுங்களா? வேற வேற என்ன பெருசா மரம் மாதிரி வளர்றது, மரம் மாதிரி வளர்ற செடி.
எது வேணும்? மரமாக வேணுமா? நாவ மரம், நாவ கண்ணு வேணுமா?
நாவப்பழ மரமா?
ஆ,
ஆ, சின்னதா கொடுங்க.
கையை வைக்காத,
எவ்வளோ தேன் ஒரு செடி?
அது அவங்களுக்கு தம்மா தெரியும்.
இது எவ்வளோ?
ஆ, அதுக்கு அக்கா பழம் எவ்வளோ? சாதா சாதா எவ்வளோ? பாதாம் எவ்வளோக்கா? பாதாம் 50 ரூபா.
இந்த 1.25.
இது ரெண்டு வேணாமா?
ம், நீங்க கையில வச்சுக்கிறீங்களா?
பாதாம் வேணாமா?
அது கம்மி பண்ணி கொடுங்களா? எவ்வளோ இது?
பலாவா?
ஆ, ஆஹா, இது
அப்படியே வாங்கிட்டு அப்படியே வந்து எவ்வளோன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். மொத்தமாக வந்து 150 ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. சரி வாங்கிட்டு போவோம், நல்லது தானே, நாளைக்கு நம்ம பசங்கள்லாம் வளர்ந்துச்சுன்னா நல்லா காத்தோட்டமாக வந்து மரம் நல்லா காற்று கொடுக்கும்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே வந்து ரேட்டுக்கு காசும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ரோட்ல வைக்க போறாங்களாம், ரோட்ல வைக்க போறாங்களாம்.
என்ன video எதுக்குன்னு கேட்டேன்.
video எனக்கு என்னோட யூடியூப் சேனல்.
இது 40 ரூபா போட்டுருக்காங்க, அது 50 ரூபா. ஒன்று 3 120 ரூபா. ஒன்று 40 ரூபா போட்டுருக்கோம்.
டாகா உள்ள போயிடு, உள்ள போயிடு. அது ஒண்ணும் பண்ணாது.
பாதாம்
இது வேணுமா?
உங்களுக்கு நானும் சேர்த்து எவ்வளோ?
130. கம்மி பண்ணி தானே சொல்கிறேன். இப்போ நீ சொன்னது 10 10 ரூபா குறைச்சி, 10 ரூபா, 10 ரூபா குறைச்சி. 20 ரூபா குறைச்சிருக்கேன்.
பாதாமே நாங்கள் 30 ரூபா போட்டு
கம்மி பண்ணி 130 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்படியே வாங்கிட்டு வந்து இங்கே வந்தால் இவங்க என்னென்ன சொல்கிறான்னு பாருங்க.
அது பசங்களுக்கு நல்லது தானே இது.
நல்லதுதான், அதை நான் தப்பு சொல்லல.
அதுக்கு தான் வந்து பாப்பாவை கூட்டு வந்து இது பண்றேன்.
நான் தப்பு சொல்லலம்மா, நீ செய்யறது எனக்கு புரியுது, எனக்கும் புரியுது.
புரியுது புரியுது, நீங்க சொல்றது புரியுது. இது முன்னாடி சொல்லியிருந்தா கூட நான் இது பண்ணியிருக்க மாட்டேன். ஏதோ ஒரு செடி நனலு கையை நடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கோம். அது இங்க நடக்கூடாதுன்னாங்க.
பாதாம்.
இங்கெல்லாம் நடக்கும்.
அதான சொன்னாங்க சாமிலாம் வரும்.
இந்த இடம்லாம் சாமி இந்த இடத்துலலாம் வரும் சாமி. எல்லாம் பசங்க வந்து.
ஒரு அளவுக்கு மாடு போடாத இருக்குது. வலையெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. நான்
செம்மண் ரோடு இருக்கு அந்த பக்கம்.
எந்த பக்கம்? செம்மண்ணெலாம் இல்லை இந்த பக்கத்தில், எல்லாமே ரோடு தான். இது வந்து வால் வால் வால்.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, யாரை கேட்டு இங்கே நெடுறீங்கெல்லாம் நடக்கூடாது, யாரை கேட்டீங்க நெடுறதுக்குலாம் கேட்டாங்க. சரி அதுக்கப்புறமேட்டா இங்கே நடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ சாமிலாம் வரும் இங்கே, இது நெருப்புலாம் கொட்டுவாங்கன்னாங்க. சரி அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன் நான், இங்கே எங்கேயாச்சும் நெடலான்னு சொல்லிட்டு. சரி எதுக்குடா நம்ம சண்டை போடணும், நல்ல விஷயம் பண்ண பார்த்து எதுக்கு நம்ம பேசணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் வந்துட்டேன். சரி நல்லதுக்கு தானே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்து இங்கே நடுறதுக்கு வந்துட்டேன். அந்த என்ன பாதாம் மரமும் இன்னொன்று வந்து அந்த பூர்ச மரம் இல்லை, இன்னொன்று அந்த ஏதோ ஒரு மரம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மரமும் தான் வந்து நெட்டுட்டேன். நான் நெட்டு வச்சுட்டேன். இன்னொன்று வந்து ரெண்டுமே வந்து தேக்கு மரமா இல்லை இன்னொன்று என்ன மரம்னு தெரியல. அதனால் நான் என்ன பண்ணேன், எடுத்து வச்சிட்டேன். சரி நம்ம இப்போ வேறு எங்கேயாச்சும் போனால் நெட்டுக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் கூட நெட்டு வச்சுக்கலாம். நம்ம வீட்டிலேயே வந்து இடம் நிறைய இருக்குது இல்லையா, நம்ம வெளியில் வந்து நெட்டு வச்சு தான் நாளைக்கு வந்து இதை பார்த்து வேறு யாருன்னா வந்து செடி வந்து எடுத்து வாங்கி நெட்டு வைப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். யார் யார் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் எனக்கு சொல்லுங்கள். யார் யார் இந்த video பார்த்துட்டு செடி வந்து நெட்டு வச்சேங்க்கான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். என்னால் முடிஞ்சது ஒரு 2 செடியை வந்து நான் நெட்டு வச்சுட்டேன். இன்னும் 2 செடி வந்து நம்ம வீட்டில் போய் நெட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தேக்கு மரம் செடின்னு நினைக்கிறது வளருமான்னு சரியாக தெரில, இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துலலாம் வச்சோன்னா புது இடமா இருக்குது இல்லையா, அதனால் வந்து எதுக்கு நம்ம அதை நெடணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இது என்னமோ 50 ரூபாய் ஒரு செடி 50 ரூபாய் என்னமோ தான் வாங்கினேன்னு நினைக்கிறது ஒன்று. சரி இதை மட்டும் நெட்டு வச்சுட்டேன். அந்த பாதாம் வந்து பாதாமும் 50 ரூபா, இதுவும் இன்னொன்று வந்து சேர்த்து ரெண்டும் 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இன்னொன்று வந்து 50 ரூபாய் என்னமோ ஒரு மொத்தமாக சேர்த்து 130 ரூபாய்க்கு போட்டு கொடுத்தாங்க. அப்படியே வந்து ரெண்டுத்தையும் நெட்டு வச்சுட்டு நானும் பாப்பா இப்போ வீட்டுக்கு தான் போக போகிறோம். ரொம்பவே டயர்டாயிடுச்சு. அப்படியே எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அப்படி என்னன்னு தெரியல, ரொம்ப இதுவான மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, வாங்கிட்டு வந்து நெட்டு தான் வச்சோம். ரொம்ப அசதியாக ரொம்ப டயர்டாயிடுச்சு எனக்கு. பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னே தெரியல. நடந்தே வந்தோமா நாங்கள். அது எவ்வளோ தூரம்னா, எங்கள் வீடு அங்கே இருக்குன்னா ஒரு எத்தனை கிலோமீட்டருன்னு எனக்கு தெரியல. ஆனால் நடந்தே வந்தோம் நாங்கள். டெம்போலாம் வரவே இல்லை. டெம்போலாம் இருக்குதான், சரி பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு நடந்தே வந்துட்டோம். ஆனால் தூரம் தான் அது, ரொம்ப தூரமாக இருந்துச்சு. அங்கே வீடு மோடில் இருக்குது. மோட்லேருந்து நடந்தே வந்து இவ்வளோ தூரம் ரோட் சைடு வந்து எதனா இடம் இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரியாக கிடைக்கல. அப்புறம் இருந்த இடத்துல அங்கேயே வந்து அவங்களும் வந்து 2 வார்த்தை பேசுனாங்க தான். சரி விடு பெரியவங்க தானே பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நெட்டு வச்சுட்டு நானும் வந்து வந்துட்டேன். அந்த 2 செடியை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.